எல்லோருக்கும் வணக்கம். Nethra டிவி மூலியமாக உங்களை எல்லாம் சந்திப்புல ரொம்ப மகிழ்ச்சி. நீங்க நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் அதிபதியே உங்களை வழி நடத்துகிறார் அப்படிங்கிற தலைப்புல இந்த கும்பராசி கும்பலகணக்காரர்களுடைய அதிபதியா யார் வரா, அந்த அதிபதி இவர்களை வாழ்நாள் முழுவதும் எப்படியெல்லாம் வழி நடத்தி போறாரு அப்படிங்கிறத பத்தி ஒரு பதிவா பார்க்க போறோம். ஒரு ராசி லக்னத்தின் அதிபதி தான் அந்த ராசிக்காரர்களையும் லக்னக்காரர்களையும் வாழ்நாள் முழுவதும் வழி நடத்துறாரு. அப்படி பார்க்குறப்ப இந்த கும்ப அப்படிங்கிற வீட்டின் அதிபதியா வரக்கூடியவர் சனி பகவான் வச்சுங்களேன். கும்பராசி கும்ப லக்னத்தின் அதி அதிபதியா யார் வர்றான்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான் வர்றாரு. பொதுவா அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள்ல பிறந்தவங்களும், சதயம் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள்ல பிறந்தவங்களும், பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூன்று பாதங்கள்ல பிறந்தவர்கள் கும்ப ராசிக்காரர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு அதிபதியா வரக்கூடியவர் சனி பகவான்னு சொல்லிட்டேன். ஆஹ் ஒவ்வொரு ராசி லக்னத்திற்கும் சில சிறப்பம்சங்கள் இருக்கும். அது மாதிரி இந்த கும்பராசி கும்பலக்னக்காரர்களுக்கும் ஒரு சிறப்பம்சம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏதோ ஒரு பிறவிலே ஏதோ ஒரு காரணத்திற்காக ஏதோ ஒரு ஜென்மத்துல தான் இழந்த சில விஷயங்கள், அது சொத்து, பணம், பொருள், கா ஆஸ்தி, அந்தஸ்து, இல்லை சொந்த பந்தங்களுக்கு செய்ய வேண்டியது, மனைவி மக்களுக்கு செய்ய வேண்டியது, குடும்பத்திற்கு செய்ய வேண்டியது, ஏதோ இழந்துட்டப்பா நானு அப்படிங்கிற அந்த இழந்த விஷயத்திற்காக மீண்டும் அதை இழந்ததை பெற வேண்டும் என்பதற்காக எடுத்த ராசி லக்னம்னு வச்சுக்கோங்களேன் இந்த கும்பத்தில் பிறந்தவர்கள். பொதுவா கோவில் சார்ந்த விஷயங்கள், கோவில் வழிபாடுகள், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் அதிகப்படியான ஈடுபாடு கொண்ட நபர்களாக இருப்பார்கள். குறிப்பா ஒரு சிலர் கோவிலுடைய கருவறைகள், கோவிலுடைய மூலஸ்தானத்துல பரி பணிபுரிய கூட இந்த கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு அர்ச்சகரா இருக்கிறதுக்கோ, அல்லது அந்த அந்த நேரத்துல அந்த ஆள் இல்லாதப்ப நீ போய் இதை எடுத்துட்டு வாப்பா, இல்லை இந்த இந்த பணிவிடையை அந்த கோயிலுக்கு செஞ்சிரு அப்படிங்கிற மாதிரி மூலஸ்தானத்துல கருவறைகள்லாம் சில பணிவிடைகள் செய்யக்கூடிய, இறைவனுக்கு பணிவிடைகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள்லாம் கூட இந்த கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு சிலருக்கு ஏற்படும். இவர்களுடைய அதிபதி சனி பகவானா வராரு. பொதுவா சனி பகவானே ஒரு நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்ட கிரகம் அப்படிங்கிறதுனால தான் செய்யக்கூடிய எந்த ஒரு செயலும் மற்றவர்களுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுத்தி விடக்கூடாது, மற்றவர்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப முழு முனைப்போடு செயல்படக்கூடிய நபர்களாக இந்த கும்பத்தில் பிறந்தவர்கள் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த கும்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய அதிபதி சனி பகவான் சொன்ன பாத்தீங்களா, சனி பகவானே ஒரு தொழிலை குறிக்கக்கூடிய கிரகம் அப்படிங்கிறதுனால தொழில இவர்களை விட கெட்டிக்காரர்கள் யாருமே இல்லடா, இவங்களை கூட்டுவா அந்த வேலையை பக்காவா முடிச்சு கொடுத்துருவாங்க இப்படின்னு சொல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள் இந்த கும்பத்தில் பிறந்த. தொழில நல்ல ஒரு ஆர்வம், தொழில நல்ல ஒரு ஈடுபாடு, தொழில நல்ல திறமசாலிகள், இப்படியெல்லாம் இருக்கக்கூடியவர்களாக இந்த கும்பத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். அந்த அதிபதியே பார்த்தீங்கன்னா இவருடைய சனி சனி பகவானே பார்த்தீங்கன்னா ஒரு மந்தகாரகன் அப்படிங்கிறதுனால என்னதான் தொழில ஒரு ஆர்வம், ஈடுபாடு, ஒரு திறமை இருந்தாலும் கூட அந்த தொழிலை செய்வதற்கு பல நேரங்கள்ல சில தடை தாமதங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு, அந்த தொழிலை ஒரு செய்ய முடியாத ஒரு சூழல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு, ஒரு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு சோம்பேறித்தனம் எல்லாம் வரக்கூடிய வாய்ப்பும் இந்த கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு வரும். ஏன்னே தெரியலைங்க, என்னால போய் அந்த வேலையை செய்யவே முடியல இப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்பெல்லாம் அந்த கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும் வச்சுக்கோங்க.
பொதுவா வேறொருவரின் மீது ஆதரவுப்படுவதுன்னு வச்சுங்களேன். யாராவது ஒரு ஆள் கஷ்டப்பட்டு இருந்தாங்கன்னா ஐயோ பாவண்டா கஷ்டப்பட்டு இருக்காண்டா இப்படிங்கக்கூடிய எண்ணமெல்லாம் அடிக்கடி இந்த கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். பொதுவா அதீத கோபம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். யாராவது ஏதோ ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க, ஏதோ ஒரு காரணத்திற்காக நம்ம ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்கன்னா சுளீர்னு கோபம் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அதீத கோப குணம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். பல நேரங்கள்ல தன்னை பற்றிய சில தவறான அபிப்பிராயம் கொண்ட நபர்களாக இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. நம்மளால அதை செய்ய முடியுமா? கண்டிப்பா அதை அவங்களால செய்ய முடியும். அப்படி இருந்தாலும் கூட நம்மளால இந்த விஷயத்தை போய் செய்ய முடியுமா இப்படிங்கக்கூடிய சூழலெல்லாம் இந்த கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். தன் மீதே சில நேரங்களில் தவறான அபிப்பிராயம். எந்த ஒரு இடத்திலும் எந்த ஒரு சூழலிலும் பார்த்தீங்கன்னா நடக்கக்கூடிய விஷயங்களை தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிற எண்ணமும் இவர்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். இந்த கும்பராசி கும்பலக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்குது அப்படின்னா அதுல என்னெல்லாம் நல்லது இருக்கு அதை நம்ம எப்படியா நமக்கு சாதகமா பயன்படுத்திக்கலாம் எப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்பெல்லாம் அந்த கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். இவர்களுடைய ராசி லக்னத்தின் அதிபதி ஆஹ் சனி பகவான் சொன்ன பாத்தீங்களா, அவர் வந்து இவருடைய பனிரெண்டாவது வீட்டுல ஆட்சி அடைகிறாரு. பனிரெண்டாவது வீடு என்பதை விரயம் அப்படின்னு சொல்லக்கூடிய வீடுன்னு வச்சுக்கோங்களேன். பொதுவா வாழ்நாள்ல அதிகப்படியான விரயங்களை சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அதே மாதிரி அந்த இடம் பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில பத்தாவது வீடா வரனால பத்தாவது வீடு என்னன்னு கேட்டீங்கன்னா தொழிலை பற்றி சொல்லக்கூடியது அப்படிங்கிறதுனால தொழில அதிகப்படியான விரயங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இந்த கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்குன்னு வச்சுங்களேன். தொழில புதுசு புதுசா ஒரு தொழிலை செய்யறது அதுல லாஸ் ஆகுறது, இல்ல தொழில் ஏதாவது ஒரு மாற்றம் செய்யறது அதுல லாஸ் ஆகுறது, இந்த மாதிரி தொழில் அதிகப்படியான விரயங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இந்த கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். பொதுவா தான் செய்யக்கூடிய செயலின் காரணமாக பல நேரங்கள்ல சில ஆஹ் விரயங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதே மாதிரி தான் செய்யக்கூடிய செயலின் காரணமாக சில மதிப்பு மரியாதைகளை பல நேரம் பல இடங்கள்ல இழக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும் வச்சுக்கோங்களேன். இதனாலேயே அதிகப்படியான சில மதிப்பு அதிகப்படியான மனசஞ்சலங்களை பல நேரத்துல இந்த கும்பராசிக்காரு கும்பலக்கணக்காரர்கள் சந்திப்பாங்க. ஏன்னா நமக்கு இப்படி ஆகி போச்சே, இப்படி நடந்துருச்சே, இப்படிங்கக்கூடிய சூழலெல்லாம் அந்த கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும் வச்சுக்கோங்களேன். இதையெல்லாம் இவர்கள் மாற்றிக்கொள்வது நல்லது. அடுத்து பாத்தீங்கன்னா இவர் ராசி லக்னத்தின் அதிபதியா வரக்கூடிய சனி பகவான் மேசம் அப்படின்னு சொல்லக்கூடிய காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில முதல் வீட்டுல போய் நீச்சம் அடைகிறாரு. அது இவர்களுக்கு மூன்றாவது வீடா வருதுன்னு வச்சுக்கோங்களேன். மூன்றாம் இடம் என்பது முயற்சியை பற்றி சொல்லக்கூடியது. பல நேரங்கள்ல பல விஷயங்கள்ல அது இவர்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் பெரும்பாலான விஷயங்களில் தோல்விகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு அந்த கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும்னு வச்சுக்கோங்க. இப்ப நம்ம ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு செயல் செய்யறோம் அப்படின்னா அந்த செயல் செய்யக்கூடிய நேரத்துல நம்ம கூட சேர்ந்து நமக்கு அவன் பெரிய ரிஸ்கே எடுத்திருக்க மாட்டான், ஆனா அவன் ஜெயிச்சுட்டு போயிட்டே இருப்பான். நம்ம பெரிய எஃபோர்ட் போட்டு சில விஷயங்களை செய்வோம், அந்த இடத்துல நமக்கு சில தோல்விகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு வரும். இந்த கும்பத்தில் பிறந்தவருக்கு இது இயல்பான விஷயங்கள் வச்சுங்களேன். முயற்சிகளில் தோல்விகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இந்த கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். பல நேரங்கள்ல பல விஷயங்களை சில தைரியத்தன்மை இழக்கக்கூடிய வாய்ப்பு. இப்ப எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம்டா அப்படிங்கிற எண்ணம் நமக்குள்ள இருந்தாலும் ஒரு சில நேரங்கள்ல ஒரு சில இடங்கள்ல ஐயோ என்னடா இப்படி ஆகி போச்சு, ஏதாவது பிரச்சனை ஆயிருமா இப்படிங்கிற மாதிரியான சில தைரியங்களை இழக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். வேலைக்காரர்கள் நாள், அதாவது இப்ப நம்ம தொழில் ஸ்தாபனம் வச்சிருக்கோம், தொழில் செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னா அந்த தொழிலை நமக்கு கீழே வேலை செய்யக்கூடிய வேலையாட்களின் மூலமாக சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு, அல்லது அவர்கள் வேலைக்கு வராம போறது, இவனுனால ஒரே பிரச்சனைடா இப்படிங்கிற மாதிரியான சூழல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அதே இவர்கள் ராசி லக்னத்தின் அதிபதி சனி பகவான் காலச்சக்கரத்தினுடைய ஏழாவது வீட்டுல வந்து உச்சமடைகிறாரு. அது இவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது வீடா வருது. பொதுவாக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கோவில் வழிபாடு, கோவில் சார்ந்த விஷயங்கள்ல அதிகப்படியான ஈடுபாடு கொண்ட நபர்களாக இருப்பார்கள். பொதுவா அந்த சித்தர்களுடைய ஆசீர்வாதம், சித்தர்களுடைய அனுகிரகம், அந்த சித்தர்களுடைய தரிசனம் பார்க்கிறது, கோயில்ல போய் உட்காந்தா அந்த வைப்ரேஷனை ஈஸியா அக்செப்ட் பண்ணக்கூடியது, இதெல்லாம் அந்த கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு இயல்பா நடக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும். பொதுவா ஒரு சிலர் தந்தையாருடைய ஆதரவு கொண்ட நபர்களாக இருப்பார்கள், தந்தையாருடைய பொருளாதார ஆதரவு கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த கும்பத்தில் பிறந்தவர்கள்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி இவர்களுக்கு வரக்கூடிய களத்திரம்னு ஒரு விஷயம் இருக்கு பாத்தீங்களா. அதாவது தனக்கு வர ஆணா இருந்தா பெண்ணுக்கு எடுத்துங்க, பெண்ணா இருந்தா ஆணுக்கு எடுத்துங்க, தனக்கு வரக்கூடிய கணவனோ மனைவியோ நல்ல ஒரு ஆன்மீக சிந்தனையோடு இருக்கணும், நல்ல இறைபக்தியோடு இருக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அப்படியே அந்த இறைபக்தியோடு ஆன்மீக பக்தியோடு வரக்கூடிய களத்திரம் அந்த கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி இவர்கள் பிறந்தது சரம் ஸ்திர லக்னத்தில் பிறந்தவர்கள், அதாவது ஸ்திர லக்னத்தில் பிறந்தவர்கள் இந்த கும்பராசிக்காரர்கள். அந்த ஸ்திர லக்னத்திற்கு ஒன்பதாம் இடம் பாதகஸ்தானமாக வரும். அப்படி வரும்போது பலருக்கு இந்த கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்கு இடையே கருத்து மோதல்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் அந்த கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். அந்த கணவன் சொல்றது மனைவிக்கு பிடிக்காம போறது, மனைவி சொல்றது கணவனுக்கு பிடிக்காம போகக்கூடிய சூழல்லாம் அந்த கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். நண்பர்களால் விரயங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு, நண்பர்களால் சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் அந்த கும்பராசி கும்பலக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும். இதெல்லாம் வந்து இந்த அந்த ராசியுடைய லக்னத்தினுடைய அதிபதி இந்த மாதிரியான வேலைகளெல்லாம் அவர்களை போய் செய்ய வைப்பாரு. இதன் மாதிரியான சூழ்நிலைகள்லாம் அந்த அதிபதி ஏற்படுத்திக்கிட்டே இருப்பாரு. இதை நம்ம தெரிந்து கொள்ளும் பொழுது இது சார்ந்த விஷயங்கள்ல இருந்து சில விலகி நிற்பதற்காக வாய்ப்பா இந்த வீடியோ அமையும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் சொல்லக்கூடிய விஷயம்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனல்ல ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு எனக்கு அது உதவியா இருக்கும். நன்றி.